ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கிட்ஸுக்கு ரொம்ப சாஃப்டாக, கம்ஃபர்டபுளாக, அஃபோர்டபுள் ப்ரைஸில், பெஸ்ட்டு குவாலிட்டியில் பாட்டம் வியர் சர்ச் பண்ணுறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதோட நேம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஓவர்லாக் ட்ரௌசர் தான். இது அந்த ஹிப் சைடும் சரி, தொடை பகுதியும் சரி, ரொம்ப சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக் வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்போ குழந்தை பிறந்த பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ வந்து ஒரு நியூ மாமா வந்து நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து கிளாத் யூஸ் பண்ணுறதுக்கே பயமாக இருக்கும். போட்டு ஏதாவது இரிட்டேஷன் ஆகுமா, இல்லை அன்கம்ஃபர்டபுளாக பேபிக்கு தோணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிப்போம். ஏன்னா நானும் என்னோட சனுக்கு வந்து இப்படி தான் யோசிச்சோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அப்படி தான் யோசிப்பீங்க. ஸோ இந்த பாட்டம் இயர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாஃப்ட் ஃபேப்ரிக் இருக்கும். இது போட்டிங்கன்னா எந்த இரிட்டேஷனும் எந்த அன்கம்ஃபர்டபுளும் குழந்தைங்களுக்கு இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 மந்த்லேருந்து 2 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதோட ப்ரைஸ் சொல்ல மாட்டேன்ட்டு பாருங்கள். ப்ரைஸ் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. 1 டசன் ஜஸ்ட் நம்ம 180 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். 1 டசனில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 ட்ரௌசர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட் நம்ம 180க்கு ப்ரொவைட் பண்ணுறோம். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கிடைக்காது. ஸோ குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும், ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா 12 ரேண்டம் கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். Same day dispatch, same day tracking உங்களுக்கு வித்தின் 2 or 3 டேஸில் ரிசீவ் ஆகிடும் மேக்ஸிமம். சரிங்களா? ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியல நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஸ்டாக் வந்து நம்மக்கிட்ட மூவ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து வி ஷேப்பில் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நிறைய கஸ்டமர் வந்து ட்ரௌசர் டைப் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நம்ம ட்ரௌசர் டைப் கொண்டு வந்தாச்சு. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளோட நம்பரை வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.